natrinai padal. நெய்தல் முதிர்கம் யாமே பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி செறிப்பு அறிவுறீஇ வரைவு கடாயது. சிறைப்புறமும் ஆம். பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. முறிந்த சிலம்பின் நெறிந்த வள்ளியின் புறன் அழிந்து ஒலிவரும் தாழ் இரும் கூந்தல். ஆயமும் அழுங்கென்று யாயும் அது அறிந்தனள். அருங் கடியயர்ந்தனள் காப்பே எந்தை. வேறு பல் நாட்டுக் கால் தர வந்த. பல வினை நாவாய் தோன்றும் பெருந் துறை. கலிமடை கள்ளின் சாடி அன்ன எம் இள நலம் இற்கடை ஒழியச். சேரும் வாழியோ முதிர்கம் யாமே. தலைசரிந்த மலைப்பக்கத்தில் முதலொடு கருகிய வள்ளிக் கொடிபோல மேலின் அழகெல்லாம் அழிந்து தழைந்த தாழ்ந்த கரிய கூந்தலையுடைய தோழியர் குழாமும் வருந்தி அழுங்கா நின்றது. அக் களவொழுக்கத்தை அன்னையும் அறிந்தனளாகி இல்வயிற் செறித்து அரிய காவல் செய்வாளாயினள். ஆதலின் வேறாகிய பலபல தேயங்களினின்றுங் காற்றுச் செலுத்துதலால் வந்த எந்தையினுடைய பலவாய தொழிலின் பொலிவு பெற்ற கலங்கள் ஓங்கித் தோன்றும் பெரிய துறையின் கண்ணே வைத்துடைய உண்ணுதலால் செருக்குமிகுகின்ற கள்ளின் சாடி போன்ற எம்முடைய இளமையும் அழகும் இல்லின் கண்ணே வைகிக் கெடும்படியாக யாங்கள் எம் மனையகத்துச் செல்லா நிற்பேம். அம் மனைவயினிருந்தே முதிர்ந்து முடிவேம். இன்ன தீங்கினை உறுவித்த நீ நெடுங்காலம் வாழ்வாயாக. natrinai padal தலைவியின் துயரத்தை விவரிக்கிறது. தலைவியின் தோழிகள் கவலை தோய்ந்த முகத்துடன் இருக்கின்றனர். தலைவியின் கள்ள உறவை அறிந்த தாய் அவளை வீட்டிலேயே காவலில் வைக்கிறாள். பல நாடுகளிலிருந்து கப்பல்கள் வந்து செல்லும் பெரிய துறைமுகத்தை உடைய தலைவியின் தந்தை அவளது இளமை இல்லிலேயே கழிய காரணமாகிறார். இதனால் தலைவி மணமுடிந்து வீட்டிலேயே முதிர்ந்து போக நேரிடும் என்று வருந்துகிறாள். மேலும் தனது நிலைக்கு காரணமான காதலனை வாழ்த்துகிறாள்.